நாளை நமது ஆலயத்தில் பஞ்சமி வழிபாடு, வாராகியம்மன் வழிபாடு நடைபெற உள்ளது. பஞ்சமி திதியானது இருபத்தி ஏழாம் தேதி மே மாதம் திங்கட்கிழமை தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மே மாதம் மாலை மூன்று பத்து வரை, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் அஞ்சு பத்துக்கு தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி மூன்று பத்து வரை பஞ்சமி திதி நீடிக்கிறது. இரவில்தான் வாராகியம்மன் பூஜை விசேஷம் அப்படின்றதுனால நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நம்ம ஆலயத்தில் வாராகியம்மனுக்கு சிறப்பு திரவிய அபிஷேகமும் பூஜையும் நடைபெற உள்ளது. வேண்டிய அன்பர்கள் வந்து கலந்துகிட்டு வாராகியம்மனுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி அழைக்கிறோம். ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகியம்மன் வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகியம்மன் வழிபாடு அப்படின்னு வந்த உடனே பலரும் என்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. என்னம்மா நீங்கள் வந்து வாராகியம்மனை பற்றி என்னென்னமோ சொல்கிறீங்க, வாராகியம்மனை பற்றி நான் வந்து குழந்தை மாதிரி வச்சுட்டு இருக்கிறேன், வாராகி வந்து ஒரு குழந்தை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அம்மனையே கும்பிடக்கூடாது போல இருக்கு, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், வீட்டில் வாராகி அம்மனை வைத்து வழிபடக்கூடாது. இது எப்பேற்பட்ட சாமியாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வீட்டில் வாராகி அம்மன் விக்கிரகங்களை வச்சு வழிபடக்கூடாது. அது பலவிதமான விபரீதங்களை மக்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். காலங்களுக்கு தகுந்தது போல தெய்வ வழிபாடும் இப்போ ட்ரெண்டில் வந்து போயிட்டு இருக்குது. மீடியாவில் வந்து வராகி வராகின்னு சொன்ன உடனே எல்லாரும் வராகி அம்மனை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வராகி அம்மன் சிலையை வாங்குறது என்ன, பூஜை பண்ணுறது என்ன, இந்த மாதிரி வந்து என்ன விஷயம்னே தெரியாதவங்க இன்னைக்கு பலரும் இந்த ஆன்மீகத்தில் வந்து குதித்து அதை வந்து அந்த குட்டையை வந்து எல்லாம் குழப்பி விட்டுட்டாங்க. சரிங்களா? கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வராகியம்மன் வழிபாடு அப்படின்றது பலவிதமான நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. நியதிகளோடு செய்ய வேண்டிய ஒரு நியமன பூஜை தான் வாராகியம்மனுடைய பூஜை. வாராகியம்மனை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான சில நியதிகளும் நியமனங்களும் இருக்கிறது. அதெல்லாம் கடைப்பிடிக்கிறவங்க தான் வாராகியம்மனை தகுந்த முறையில் பூஜை பண்ணணும். நான் வந்து வாராகியுடைய பக்தை, வாராகியை வந்து வழிபடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நம்ம அம்பாள் கிட்ட பரிபூரணமாக மனசை ஒப்படைச்சிட்டு அவளை சரணாகதி அடைந்து அவளுடைய நாமங்களை பாடி போற்றிகளை சொல்லி வழிபாடுகள் செய்து அவளுக்கு அபிஷேகத்துக்கு திரவியம் வாங்கி கொடுத்து அவள் அலங்காரத்துக்கு புஷ்பங்களை கொடுத்து அவளுடைய நிவேத்தியத்துக்கு பிரசாதம் செய்து கொடுத்து அவளை மனமாற நினைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோன்னா கண்டிப்பாக அவள் நம்மளுக்கு கை கொடுப்பா. அவளுடைய மனசு குளிர்ந்தது அப்படின்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய வினைகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், செய்வினை, பில்லி, சூன்யம் ஆகிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் சத்தியமான உண்மை. வாராகிய வழிபாடு செய்கிறவங்க ஒரு நாளும் தோக்க மாட்டாங்க. தோல்வினா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. வெற்றியை சின்னமாக கொண்டவள் வாராகி. அம்பாளுக்கு படைத்தளபதியாக விளங்கக்கூடிய தெய்வம் வாராகி. ஒரு மூர்க்கதனமான ஆக்ரோஷம் கொண்ட தெய்வம் வாராகி. அவள் வந்து குழந்தை கிடையாது.
காளி ரூபம், காளியை விட பயங்கரமானவள், உதிரத்தை பருகக்கூடியவள். ஆனால் நம்ம பலி பூஜை பண்ணலாமா அப்படின்னா நிச்சயமா வாராகிக்கு வாராகியை பற்றி தெரியாத ஆள் கண்டிப்பாக பலி பூஜை பண்ணக்கூடாது. வாராகியை வழிபடுறதுக்கு பலவிதமான நிபந்தனைகள் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் பலி கொடுத்து பூஜை பண்ணணும். நான் வந்து பூசணிக்காயை வெட்டுவேன், பலி கொடுப்பேன், என்னுடைய கையை கிழிச்சு ரத்தம் கொடுப்பேன், இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நாள் நீங்களே உங்களுக்கு பள்ளம் வெட்டிக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள். வாராகி அம்மனை மனமாற நான் சொன்ன முறையில் வழிபாடு பண்ணுங்க. நான் வாராகி அம்மனை வழிபட போகிறோமா அப்படின்னா வாராகி அம்மனுக்குன்னு சொல்லி பலவிதமான வழிபாடுகள் இருக்குது. அதில் மிக முக்கியமாக பஞ்சமி திதிக்கு உரியவள் வாராகி, தண்டினி தேவி, அதாவது தவறுகளுக்கு தண்டனை கொழு கொடுக்கக்கூடியவள் வாராகி. எப்பேற்பட்ட தண்டனைக்கும் அவகிட்ட போய் நம்ம நிற்கலாம். நிச்சயமா தவறு செய்தவங்களுக்கு தண்டனை கொடுப்பா. ஆனா அடுத்தவனை அழிக்கணும்னு நோக்கோட போய் நிற்கக்கூடாது. நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு நியாயத்தை நிலைநாட்டி கொடு அப்படின்னு போய் நின்னோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வெற்றியை கொடுப்பா. நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை நிலைநிறுத்துவா. ஆனா அடுத்தவனை அழிக்கணும்னு ஒரு நோக்கத்தோட நீங்க வாராகியை கும்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் வந்து வினை கேடு விளைவிக்கும். கண்டிப்பா இது என்னுடைய அனுபவத்தை நான் பார்த்த உண்மைங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், வாராகி அம்மனை சாத்வீகமான முறையில் கும்பிடுங்க. தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா செய்வினை பிரச்சனையில் இருக்கிறவங்க, சூனியத்தால் அவதிப்படுறவங்க, பேய் பிசாசு தொல்லை இருக்கிறவங்க, எதிர்மறை எண்ணங்களால் அவஸ்தைப்படுறவங்க, மனநிலை கோளாறு இருக்கிறவங்க பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கடன் தொல்லை இருக்கிறவங்க, தொழிலில் முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க, வியாபாரத்தில் வியாபாரத்தில் லாபம் அடைய நினைக்கிறவங்க தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் இதெல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் அடுத்தவன் பூசணிக்காவில் கேத்தனா அவன் வீடு கட்டிட்டான், நானும் ஏற்றுவேன் வீடு கட்டுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம். பூசணிக்காய் என்பது ஒரு மனித பலிக்கு சமமானது. பூசணிக்காய் அறுக்கிறோன்னா ஒரு மனுஷனுக்கு வெட்டுறதுக்கு சமானம், சரிங்களா? இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. பூசணிக்காய் கொண்டு வந்து அறுக்கிறோம்னா அது வந்து பலி, ரத்த பலிக்கு சமானம், சரிங்களா? நம்மளுடைய உடல்ல எழுபது சதவீதம் நீரால இருக்கிறது. பூசணிக்காவும் எழுபது சதவீதம் நீரால தான் இருக்கிறது. பலவிதமான தாந்திரிகங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் அந்த பூசணிக்காயை பலி கொடுக்குறாங்க. இதெல்லாம் தெரியாதப்போ எந்த நம்ம வந்து பூசணிக்காய் அறுக்கிறோம். பெண் பிள்ளைகள் யாரும் பூசணிக்காய் உடைக்கவும் கூடாது, அரைக்கவும் கூடாது. இதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வீட்டில் எலுமிச்சம்பழம் மூடியில் விளக்கு ஏற்றக்கூடாது. நெய் விளக்கு ஏற்றுங்க, மண் விளக்கு ஏற்றுங்க, குத்து விளக்கு ஏற்றுங்க, காமாட்சி விளக்கு ஏற்றுங்க, இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. வாராகியம்மன் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக வழிபாடை பண்ணுங்க, நிச்சயமாக பலன் பெறுவீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வாக்குவாதத்தில் ஈடுபடணும் அப்படின்னா பலவிதமான எடுத்துக்காட்டுகளோடு உங்ககிட்ட நான் பேச வேண்டியது இருக்கும். நிச்சயமாக தேவைப்பட்டால் நான் எடுத்துக்காட்டி பேசுவேன். இன்னொரு விஷயம், நாளை நமது ஆலயத்தில் பஞ்சமி வழிபாடு, வாராகியம்மன் வழிபாடு நடைபெற உள்ளது. பஞ்சமி திதியானது இருபத்தி ஏழாம் தேதி மே மாதம் திங்கட்கிழமை தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மே மாதம் மாலை மூன்று பத்து வரை, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் அஞ்சு பத்துக்கு தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி மூன்று பத்து வரை பஞ்சமி திதி நீடிக்கிறது. இரவில்தான் வாராகியம்மன் பூஜை விசேஷம் அப்படின்றதுனால நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நம்ம ஆலயத்தில் வாராகியம்மனுக்கு சிறப்பு திரவிய அபிஷேகமும் பூஜையும் நடைபெற உள்ளது. வேண்டிய அன்பர்கள் வந்து கலந்துகிட்டு வாராகியம்மனுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி அழைக்கிறோம். நன்றி. சிவாய நம.